இப்போ பார்த்தோன்னா காவேரி வீட்டில் எல்லாருமே வந்து இந்த மாதிரி நம்ம ஃபங்க்ஷனுக்கு ஏன் வந்து குமரன் திட்டுன அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம காவேரி அம்மா எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு இது வந்து உண்மையான கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு குமரனோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இது என்ன உண்மையான கல்யாணம் இல்லையா, என் தம்பி மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நல்லா வசதியானவன் நல்லா இருப்பான்னு நினச்சி இப்படி ஒரு கல்யாணம், இப்படி ஒரு கேடக்கெட்டு கல்யாணமாக நடந்துச்சு அப்படின்னு தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இங்கே விஜய்க்கு வந்து மனசு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. காவேரி வேற பட்டுன்னு அவங்க அம்மா பேசுகிறாங்க, இனி வேணுமா என்ன வேணுமா பேசுங்க, அவரை பேசுறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸ் இல்லை, அவர் தானே நம்ம பிடிக்கலன்னு சொல்லியாச்சுல, அவரை பற்றி ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இங்கே மறுநாள் வந்து இந்த முறுக்கு இருக்கு என்னென்னமோ கொடுத்ததெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு மறுநாள் வாமிட்டாக வருது அப்படின்னு எனக்கு தலை சுற்றுது அப்படின்றாங்க. நம்ம கங்காட்ட சொல்லுமே, கங்கா என்னடி சொல்கிற அப்படின்றாங்க. உடனே குமரன் உங்கள் அம்மா வேற வந்துட்டு என்னடி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை நேற்று சாப்பிட்ட முறுக்கு தான் சேரல போல அப்படின்றாங்க. அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப வாமிட் வருது, தலை சுற்றுது அப்படின்மே குமரனுங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னடி அவள் வாந்தி எடுப்பான்னு பார்த்தா நீ வாந்தி எடுக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு வாந்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து காவேரி வந்து அவங்க ஃப்ரெண்டுகிட்ட போயிருக்கு, கன்சீவாக இருக்க மாதிரி எனக்கு பயமாக இருக்குது, நான் என்ன பண்ணே தெரியலடி அப்படின்னு. என்னடி சொல்கிற அப்படின்னுமே, ஆமாடி எனக்கே பயமாக இருக்குமே, நீ போய் கார்டு வாங்கிட்டு போன, நான் கார்டு வாங்கிட்டு வந்தால் அம்மா வந்து பார்த்து திட்டுவாங்கடி, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நீ ஹெல்ப் பண்ணுறியா, நீ வாங்கிட்டு வரையா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து சரிடி நான் வாங்கிட்டு வரேன்டி, ஒரு இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு மீட் பண்ணுறாங்க. அந்த கார்டை செக் பண்ணி பார்க்குறாங்க.